ஆறுபடை வீடும் எங்க அப்பனுக்கு சொந்தம்.
இப்பயே வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கூட்டங்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இன்னும் பல லட்சம் பேர் இங்கே வர்றாங்க.
இன்னும் 2 லட்சம் பேரை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு ஆன்மீக.
ஒரு 70-60,000 பேர் பக்கம் இங்கே வந்திருக்கிறோம். கோயம்புத்தூர்லேருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 40 பஸ்ஸுக்கு மேலே இங்கே வந்திருக்கிறோம்.
தமிழ் கடவுள்னு சொல்கிறத வந்து யாரும் சொல்ல முடியாதுல்ல. இந்துக்களில் முதல் கடவுளாக சொல்கிறது யாரும் கும்பிடுறோம்? எங்கள் அப்பனை தான். ஆறுபடை வீடு தான் சொல்கிறோம்.
இப்போ இந்த மாநாடு முடிச்சதுக்கப்புறம் எல்லா நாட்டிலையுமே இதை பற்றி தெளிவாக பேசுவாங்க.
இது இந்துக்கள் மட்டுமில்லை, மற்ற இந்தியர்களுக்கே மொத்த பெருமை சேரும். அந்த அளவுக்கு வந்து ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுமே வந்து நல்லபடியாக குடும்பத்தோடு வந்து கொண்டாடி போகிறாங்க. உண்மையான ஒரு கோயிலாக நினச்சி தான் ஆறு படையும் ஒரே இடத்துல இருக்கிறத ஒரு பெருமையாக நினச்சி கும்பிட்டு போகிறாங்க. இது மிகப்பெரிய பெருமை, தமிழ்நாட்டுக்கே பெருமை.
இந்த அளவுக்கு மதுரையில் கூட்டம் வரும்னு எதிர்பார்த்துருக்கீங்களா?
கூட்டம் அந்த அளவுக்கு வந்து இவங்க நினைக்கிறது வந்து மாநாடு, அதனால வந்து அதிகபட்சம் வராதுன்னு நினச்சாங்க. ஆனால் மாநாடுன்றதை தவிர இது ஒரு ஆன்மீக லைனில் வர்றாங்க. அதுக்கான கட்டக்கணக்கான கூட்டம். இப்போயே வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கூட்டங்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இன்னும் பல லட்சம் பேர் இங்கே வர்றாங்க.
எப்பவுமே அரசியலுக்கு தான் இவ்வளோ கூட்டம் கூடும்னு சொல்லுவாங்க மாநாடுன்னா. இப்போ முத தடவையாக நமக்கு தெரிஞ்சு முருகருக்காக இவ்வளோ பெரிய க்ரௌடு வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஆன்மீகம்ன்றது வந்து ஒவ்வொரு மனுஷனுடைய முக்கியத்துவம். அதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு ஆன்மீக மக்களுடைய சந்தோஷம். அது
மாநாடு நடக்கிறதுக்கு பெரிய போராட்டமே, ஐ மீன் நிறைய அரசியல் ரீதியாக சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதெல்லாம் மக்கள் ஒன்று கூடினாங்கன்னா வந்து அது அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க. அது ஆன்மீக ரீதியாக கூடுததை தவிர அரசியலுக்காக வர்றதில்லை. அது அவங்க ஆப்போசிட்டு, அதாவது திமுகவோ அல்லது வந்து மற்ற கட்சிகளோ வந்து இதை வந்து எதிராக நினச்சாங்கன்னா அது அவங்களுக்கு தான் கெடுது.
வீரபாகு வம்சத்திலிருந்து, அதாவது ஆறுபடை வீடுல இரண்டாம் படை வீடு எங்கள் முப்பாட்டனுடைய வீரபாகு காஞ்சி காமாட்சி அம்மன் சிலம்பு கால் சிலம்புலேருந்து விதைக்கப்பட்டவங்க நாங்கள். ஆறுபடை வீடும் எங்கள் அப்பனுக்கு சொந்தம். அந்த ஒரு இதனால நாங்கள் வந்து இந்துக்கள் வாழணும், இந்து உரிமையை மீட்கணும், மற்றவர்களை விட இந்த மாற்றம் வரணும், 2026 மாற்றம் வரணும், இந்த இந்துக்கள் முன்னேற்றம் அடைய முடியும். இது எங்களுடைய வீரபாகு வம்சத்தின் கோரிக்கை.
அரசியலுக்காக மாநாடு நடந்து பார்த்துருக்கோம், முருகருக்காக இவ்வளோ பெரிய மாநாடு நடந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய பாராட்டத்தக்க விஷயம்னு நினைக்கிறேன்.
எங்க அப்பன் முருகன் தானே ஆறுபடை வீடும். தமிழ் கடவுள்னு சொல்றதை வந்து யாரும் சொல்ல முடியாதுல்ல. இந்துக்களில் முதல் கடவுளா சொல்றது யாரும் கும்பிடுறோம்? எங்க அப்பனை தான். ஆறுபடை வீடு தான் சொல்றோம். அந்த ஆறு வீடு சொந்தக்கும் நாங்க வந்து மாற்றம் இந்த 2026 அண்ணாமலைஜி அவர்களால் மாற்றம் நிச்சயம் வரும். திராவிடம் அழியும். இது உறுதியான கேள்வி.
ஓகே, இந்த மாநாடை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மாநாடை சிறப்பாக நடத்தி கொடுத்த மோடிஜி அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
என் பேர் மருதுபாண்டிங்க, கோயம்புத்தூர்லேருந்து வராங்க. முருகன் கடவுளுக்கு இத்தனை லட்சம் பேர் வந்திருக்காங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். தமிழ் கடவுள் அதை வந்து இவ்வளோ பேர் வர்றாங்கிறது நம்ம தமிழர் பண்பாடுடைய முருக கடவுளுக்கு முதல் கடவுளுங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாரும் வந்து வந்திருக்கிறனால ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு இருக்காங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 70-60,000 பேர் பக்கம் இங்கே வந்திருக்கிறோம். கோயம்புத்தூர்லேருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 40 பஸ்ஸுக்கு மேலே இங்கே வந்திருக்கிறோம். நேற்று 12 மணிலேருந்து வரும் போது கணக்கம்பட்டி, தாடிக்கொம்பு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்துட்டு சாப்பிட்டு உள்ளே வந்துட்டு இருக்கிறோம். எங்கள் குரூப்பெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு, எங்கள் மக்கள்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க உள்ளுக்குள்ள.
இப்போ அரசியலுக்கு தான் நம்ம மாநாடு நடந்து பார்த்துருக்கோம். முத முறையாக இந்துக்காக முருகர் கடவுளுக்காக மாநாடு நடத்துகிறாங்க. இது எந்த அளவுக்கு பெருமையான விஷயம் நினைக்கிறீங்க?
இது மிகப்பெரிய உலக லெவலில் இது வந்து மிகப்பெரிய விஷயம். இது நம்ம கடவுளுக்காக வந்து இந்த மாநாடு நடத்துறது வந்து மிகப்பெரிய உலக லெவலில் அது பேசுகிறாங்க. இப்போ இந்த மாநாடு முடிச்சதுக்கப்புறம் எல்லா நாட்டிலையுமே இதை பற்றி தெளிவாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக நடக்குது. இது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது.
ஓகே, இந்த அளவுக்கு யாருமே கூட்டம் எதிர்பார்க்கல. ஆனால் இங்கே வந்து இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம கவர்மெண்ட்டு ட்ரை பண்ணாங்க இல்லையா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எப்போவுமே ஒரு செயலை செஞ்சால் எதிர்கட்சிக்காரங்க ஆளுங்கட்சிக்காரங்க வந்து ஆப்போசிட்டாக பண்ணுறது இயற்கை. அதையெல்லாம் மீறி உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி எந்த பஸ் பாஸுக்கு இதெல்லாம் வாங்காமல் திருப்பி எல்லாம் விட்டனால மக்கள் வந்து இன்னும் வந்து 1 லட்சம் பேர் வந்து கம்மியாயிட்டாங்க. என்ன காரணம்னா இந்த பஸ்ஸு பிரச்சனை இதெல்லாம் வந்து இதெல்லாம் கிடைக்காதனால கம்மியாயிடுச்சுங்க. இல்லாட்டி அதெல்லாம் அவங்க ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி டிக்ளரேஷன் கரெக்டாக கொடுத்துருந்தா இன்னும் 2 லட்சம் பேரை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மத்திய அரசுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அடிக்கொருக்க தமிழ்நாட்டுக்குள்ள மற்ற மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மதுரையில் நடக்கிற மாதிரி அடுத்து சென்னையிலையும் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம இந்துக்களுடைய உணர்வுகளையும் கடவுளுடைய இந்துக்களுடைய கடவுள்களை பற்றி பெருமையாக.